கடையில் போயிட்டு எல்லா பாட்டிலும் ஒரே மாதிரி இருக்குது. உங்களுக்கு வந்து கோகோ கோலாவாகட்டும், தம்ஸ் அப் ஆகட்டும், எல்லா பாட்டிலும் ஒரே மாதிரியாக அடுக்கப்பட்டிருக்கிறது. லோகோ எதுவுமே இல்லை அந்த பாட்டில்கள் மேலே. அப்போது நிறுவனங்களோட வளர்ச்சி எப்படி இருந்திருக்கும்? ஸோ ஒவ்வொரு நிறுவனமும் தனக்கான ஒரு அடையாளத்தை லோகோ மூலமாக, லேபிளிங் மூலமாக, பே பேக்கிங் மெட்டீரியல்ஸில் மூலமாக கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி sprite நிறுவனம் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, லேபிள் இல்லாமல் வெறுமனே பிளெயின் பாட்டில்ஸை வந்து இன்றைக்கி விற்பனைக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்கே இல்லை, இங்கிலாந்தில். இது என்ன சொல்கிறாங்க அப்படிங்க அப்படின்னா, லேபிள்கள் இல்லாமல், பேக்கிங் மெட்டீரியல்ஸ் இல்லாமல் வெறுமனே பாட்டில்ஸ் மட்டுமே கொண்டு வர்ற இந்த முயற்சிங்கிறது வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு சாதாரணமாக இருக்கும். ஆனால் ஒரு நிறுவனங்களோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். லேபிள்கள் மூலமாகவும் அதை பிரிண்ட் பண்ணுற காஸ்ட் மூலமாகவும் நிறைய பணம் செலவாகுதுங்கிறது, அதை வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். அது போக இல்லாமல் அதையும் தாண்டி நிறுவனங்கள் தங்கள் அடையாளத்தை துறக்க முயற்சி பண்ணுதா அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்கணும். எதனால் இந்த நிலைக்கு நிறுவனங்கள் தள்ளப்படுகின்றன அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட பதினைந்து சதவீத மக்கள் மட்டுமே, உலகளாவிய நுகர்வோர்களில் பதினைஞ்சு சதவீத மக்கள் மட்டும்தான் தாங்க என்ன பிராண்டை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியுது அவங்களால. போலிகளுக்கும் ஒரிஜினலுக்கும் ஆன வித்தியாசத்தை உணர முடிந்த மக்கள் உலகில் வெறும் பதினைந்து சதவீத மக்கள் மட்டும்தான். மீதம் இருக்கிற அத்தனை சதவீத அத்தனை மக்களும் லேபிள் மூலமாகவும் அந்த பேக்கிங் மெட்டீரியல்ஸ் மூலமாகத்தான் ஒரு நிறுவனத்தை அடையாளமாக பார்க்குறாங்க. இது நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. ஏன்னா போலிகள் அதிகமாகிட்டே இருக்காங்க. ஒரு இப்போ பிரபல நிறுவனம் இப்போ நீங்கள் பார்த்துருக்கலாம், மைசூர் சாண்டல் சோப்பை வந்து கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக அவங்க விற்றுட்டு இருந்திருக்காங்க, போலியத்தை விற்றுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அறநூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் நடந்திருக்குது இந்த ஒரு விஷயத்தில். எதனால்? பிராண்ட் அப்படிங்கிற அந்த logo logo and packing materials ஒரே மாதிரி போட்டு விற்பனைக்கு அனுப்புனதுனால தான் மக்களுக்கு அந்த பொருளோட உண்மையான ஒரிஜினல் மைசூர் சாண்டல் சோப்புக்கும் போலிக்குமான வித்தியாசத்தை புரிஞ்சிக்க முடியல. அவங்க பேக் பண்ண மெட்டீரியல்ஸையும் லோகோவையும் பார்த்து ஏமாந்து போனது. இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. நிறுவனங்கள் லோகோ அண்ட் லேபிள் மூலமாக மட்டுமே தாங்கள் அடையாளப்படுத்துவதை தாண்டி பொருட்களின் தரம் மூலமாகவும் சுவை மூலமாகவும் தங்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கட்டத்தை நோக்கி எல்லா நிறுவனங்களும் போயிட்டுருக்காங்க. போட்டிகள் அதிகமாயிட்டு இருக்குது, தொழில் போட்டிகள் அதிகமாயிட்டு இருக்குது, அதன் காரணமாக போலிகள் அதிகமாயிட்டு இருக்குது. ஸோ இந்த லோகோ இல்லாமல், ஒரு லேபிளிங் இல்லாமல், பேக்கிங் மெட்டீரியல்ஸ் மூலமாகவே மற்றும் தரத்தின் மூலமாக ஒரு பொருள் தங்களை நிலைநிறுத்திக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் மார்க்கெட்டிங்க்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதோட strategy நிறுவனங்கள் எல்லாமே தங்களோட மார்க்கெட்டிங் strategy அடுத்த கட்டமாக இதைத்தான் கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. பிளைண்ட் டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா, கண்களை கட்டிக்கிட்டு பொருட்கள் கிட்ட இப்போ நுகர்வோர்கிட்ட அந்த பொருட்களை வந்து டேஸ்ட் பண்ண கொடுப்பாங்க. அதோட சேர்த்து போலிகளும் இருக்கும், அதர் கம்பெனி அதாவது காம்படிட்டர்ஸோட பொருட்களும் டேஸ்ட் பண்ண கொடுப்பாங்க. அந்த நுகர்வோர் கண்களை கட்டிட்டு லேபிள் பார்க்காம அந்த பொருளை சுவையால் மட்டுமே, தரத்தால் மட்டுமே அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியுதா அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. இதை பிளைண்ட் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இது எல்லா நிறுவனங்களும் செய்யும். அதற்கு நிறைய செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போது அந்த காலகட்டத்தை நோக்கி நிறுவனங்கள் வந்துட்டு பிளைண்ட் டெஸ்ட்டை வந்து பொதுமக்கள்கிட்டயே கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில பேரை வந்து சாம்பிள்ஸ் எடுத்து டெஸ்ட் பண்ணது போக இன்றைக்கி எல்லாருக்கும் நுகர்வோருக்கு சந்தைப்படுத்துறதுலேயே மார்க்கெட்டுக்கே கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ஒரு முயற்சியின் மூலமாக. இது வந்து coca cola நிறுவனம் இதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட சவுத்து சவுத் கொரியாலையும் ஜப்பான்லேயும் வந்து இது ஏற்கனவே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ யூரோப்பில் கால் பதிச்சு அந்த இடத்துலையும் இந்த பிளைண்ட் டெஸ்ட்டை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டுருக்காங்க. லேபிள் இல்லாத ஒரு பொருளை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. அதனால் நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, இனி தொழில் ஆரம்பிக்க நினைக்கிற மக்கள், தொழில் முனைவோர் தங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தில் தங்களை அடையாளப்படுத்திக்க ஒரு லோகோவையும் லேபிளையும் பிராண்டிங்கையும் நம்பி கொண்டு போகிறது அந்த விஷயத்தில் தவறில்லை. ஆனால் அதில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் பொருட்களின் தரத்திலும் அந்த அந்த தரமானது over the period of time ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு முதல்ல ஒரு பேக்கிங் ஒரு லாட் மட்டும் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், அடுத்த லாட் வந்து சுவை வித்தியாசமாக இருக்குங்கிற ஃப்ளக்சுவேஷன்ஸ் அந்த பொருளோட தரத்தில் சுவையில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்தாலுமே மக்களால் பொருட்களை வந்து அடையாளப்படுத்த முடியாது. விற்பனை வந்து வீழ்ச்சி அடையறதுக்கு மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணுங்கள். பொருட்களோட தரத்துலையும் சுவையிலையும் கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணுங்கள். அதே நேரம் தங்களுடைய நிறுவனத்துடைய பொருள் லேபிளாலும் பிராண்டிங்கால் மட்டும் அடையாளப்படுத்தப்படுகிறதுங்கிற நிலையை தாண்டி பொருளின் தரத்தாலும் சுவையாலும் மக்களால் உணர்ந்து கொள்ள முடிகிற ஒரு நிலைக்கு நிறு நிறுவனங்கள் கொண்டு போகும்போது தான் அதோடைய விற்பனை வளர்ச்சியும் பொருட்களுடைய நிறுவனங்களுடைய வளர்ச்சியும் ஸ்டெடியாகவும் இருக்கும், ரொம்ப காலத்துக்கு இருக்கும். நீண்ட கால ஒரு தொழில் ஒரு தொழிலுக்கு அதுதான் ஒரு முக்கியமான விஷயமாகவும் இருக்கும். இதுதான் நான் சொல்ல வர்றது. நன்றி, வணக்கம்.